வணக்கம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
வணக்கம். Tamil Nadu அரசின் மாநில அரசு பணிகளில் SC/ST பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குகின்ற இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு 16-4 ஏவை Tamil Nadu அரசு நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்பதற்கான இந்த கோரிக்கையை முன்னிட்டு நாங்கள் தொடர்ந்து பல இயக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை Tamil Nadu அரசு அதை நிறைவேற்றவில்லை. அது சார்ந்து Tamil Nadu அரசு அனைத்து துறை SC/ST பணியாளர் கூட்டமைப்பின் சார்பிலே இங்கே பல்வேறு துறைகளினுடைய பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைப்பாளர்களாக கலந்து கொண்டு அடுத்த கட்ட இயக்க நடவடிக்கைகளை நாங்கள் பேசி விவாதித்து முடிவு செய்திருக்கிறோம். அதை இந்த செய்தியாளர் மன்றத்திலே பத்திரிகையாளர்கள் முன்பாக அறிவிப்பதற்கு இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். இதில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து பத்திரிகையாளர்களையும் வருக வருக என்று கூட்டமைப்பின் சார்பிலே வரவேற்கின்றோம். Tamil Nadu மாநில அரசு பணிகளில் பணிமூப்பை வழங்குகின்ற அனைத்து சமுதாயத்தினருக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்குகின்ற அந்த பணிமூப்பை வழங்குகின்ற 200 ரோஸ்டர் முறை என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக ரத்து செய்யப்பட்டுவிட்டது. இதன் காரணமாக 2003ஆம் ஆண்டிலிருந்தே பணிமூப்பை பெற்றிருந்த அனைவரும் மதிப்பெண் அடிப்படையிலே அவர்களுடைய பணிமூப்புகள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டு விட்டன. இந்த மாற்றத்தின் காரணமாக அதிக அளவிலே SC/ST பிரிவினர்கள் அனைவரும் பின்னிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். அதன் காரணமாக தங்கள் பெற்றிருந்த பதவி உயர்வுகளை இழந்து பதவி இறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாத ஊதியத்தில் ரூபாய் 20,000 ரூபாய் வரை இழப்பை சந்தித்து குறைவான ஊதியத்தை பெறுகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்திட வேண்டி சமூக நீதி அரசாய் நாங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்ட 16-4 ஏவை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கையை வைத்திருக்கிறோம். நாங்கள் அரசு செயலாளர்கள், முதன்மை அரசினுடைய தலைமைச் செயலாளர், மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் என அனைவரையும் சந்தித்து கோரிக்கையை சமர்ப்பித்திருக்கிறோம். அதே போன்று பல மாநாடுகள், கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நாங்கள் நடத்தி அரசுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறோம். மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் ஆதிதிராவிட நலக்குழு உயர்நிலை கூட்டத்திலே இந்த 16-4 ஏ நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேறும் என்று உறுதியளித்திருந்தார்கள். ஆனால் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர் உறுதியளித்தவாறு அந்த சட்டம் நிறைவேற்றப்படவில்லை.
இந்த 200 ரோஸ்டர் முறையை நிறுத்தம் செய்வதற்காக வழக்கு தொடுத்தவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற பிசி எம்பிசி பிரிவினர்கள் தான். அவர்கள் SC/ST பிரிவினர்கள் இழந்திருக்கின்ற பணிமூப்புகளை எல்லாம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டாவது பணிமூப்பை பெற்றிருந்த ஒரு எஸ்சி இந்த மதிப்பெண் அடிப்படையிலே மாற்றி அமைக்கப்பட்ட பிறகு அவர் 200 இடத்திற்கு மேலாக தள்ளப்பட்டு விட்டார். ஆறாவது இடத்தை பணிமூப்பிலே பெற்றிருந்த ஒரு எஸ்சி 500-600 இடங்களுக்கு மேலாக தள்ளப்பட்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாடு அரசில் SC/ST மக்களுக்குரிய பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறோம், அதை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகின்ற நமது அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 16-4 ஏவை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் குழு அமைத்திருக்கிறது என்பது எங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. இந்த இப்போது அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த குழு 200 ரோஸ்டர் முறையை மீண்டும் ஆய்வு செய்வதற்கான குழுவாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கும் SC/ST பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குகின்ற நடைமுறைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இது வேறு, அது வேறு. SC BC MBC பிரிவினர்கள் இந்த 200 ரோஸ்டர் முறை நிறுத்தப்பட்டு விட்டதால் நாங்கள் பாதிக்கப்பட்டு விட்டோம் என்று ஒருவர் கூட இதுவரை கோரிக்கை வைக்கவில்லை. இதிலே முழுதுமாக பின்னடைவை சந்தித்திருப்பவர்கள் SC/ST பிரிவினர்கள். ஆக சமூக நீதியை SC/ST பிரிவினருக்கு இந்த அரசு வழங்கிட வேண்டும். இதிலே எந்த சட்ட சிக்கலும் இல்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த குழுவை அமைத்து SC/ST பிரிவினரை திசை திருப்புகிறது. ஆகவே அதை நிறுத்திவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நேசிக்கின்ற, பாதுகாக்கின்ற, மதிக்கின்ற இந்த அரசு உடனடியாக இந்திய தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குகின்ற 16-4 ஏவை நடைமுறைப்படுத்திட வேண்டும். உடனடியாக அரசாணை வழங்கிட வேண்டும். பதவி இறக்கங்களையும் ஊதிய இழப்புகளையும் பெற்றிருக்கின்ற SC/ST பிரிவினருக்கு தக்க நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்பதை இந்த பணியாளர் கூட்டமைப்பின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதனால் எந்த சட்ட சிக்கலும் இல்லை. இந்த 200 ரோஸ்டர் முறை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்தால் அதுதான் சட்ட சிக்கலாக அமையும். ஆகவே தற்பொழுது 2017ஆம் ஆண்டிலிருந்தே இந்த முறை நிறுத்தப்பட்டு விட்டிருக்கிறது. 2003ஆம் ஆண்டிலிருந்தே பதவி உயர்வுகள், பதவி பணிமூப்புகள் அனைத்தும் மறு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே SC/ST பிரிவினர்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு உறுதியளித்தவாறு எங்களுக்கு இதை உடனடியாக சட்டமாக்கி தர வேண்டும். நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு அரசினை கவன ஈர்ப்பு வாயிலாக பல்வேறு இயக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். தற்பொழுது ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், நாங்கள் வருத்தத்தில் இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த இயக்க நடவடிக்கைகள் தொடரும். இந்த சட்டம் தமிழ்நாட்டிலே அருகாமை மாநிலங்களிலே இருப்பதைப் போல இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் வரை இந்த கூட்டமைப்பு தொடர்ந்த போராட்டங்களை செய்யும். அதற்கான முடிவுகளை இங்கே நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அனைத்து மக்களையும் சந்திப்பது இது முழுக்க முழுக்க பொதுமக்கள் சார்ந்தது. இதை அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் எடுக்க வேண்டிய இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டிலே ஏன் ஒன்று எந்த கட்சிகளும் எந்த இயக்கங்களும் எடுக்கவில்லை என்பது எங்களுக்கு அதுவும் ஏமாற்றமாக இருக்கிறது. ஆனாலும் அரசு பணியாளர்களாகிய நாங்கள் தொடர்ந்து இதை மக்களிடம் கொண்டு செல்வோம். இதை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டம் நிற்காது. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கூட்டமைப்பின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மாறி உட்காருங்க, அப்பதான் கேமரா கவர் ஆகும்.